அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் tiruparankundram அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற 2025ஆம் ஆண்டிற்கான கார்த்திகை தீப திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் வருடம் நவம்பர் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபத் திருவிழா கொடியேற்றத்தோட ஆரம்பமாக இருக்கு. நவம்பர் மாதம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலையில 10:40 மணிக்கு மேல 11:05 மணிக்குள்ளாக மகர லக்னத்துல கார்த்திகை தீப திருவிழாவிற்கான கொடியேற்றம் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொடியேற்றம் நடைபெற்ற நாள்ல இருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்குமே அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியும் அருள்மிகு தெய்வானை அம்பாளும் தினமும் காலையிலும் மாலையிலும் பல்வேறு வாகனங்கள்ல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காங்க. டிசம்பர் மாதம் முதல் தேதி திங்கட்கிழமையன்று சைவ சமய ஸ்தாபித வரலாற்று லீலை நிகழ்வு நடைபெற உள்ளது. டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பட்டாபிஷேகம் நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை திருக்கார்த்திகை தீப திருநாளன்று காலையில சிறிய வைரத் தேரோட்டம் நடைபெற உள்ளது. மாலையில மலை மேல கார்த்திகை மகாதீபம் ஏற்றும் நிகழ்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமையன்று தீர்த்த உற்சவம் நடைபெறுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.